நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் அந்த வேட்பாளர் நிறுத்தியவர்கள் 7 கட்சி கூட்டணிகள் அல்ல 7 கட்சி கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் இப்பொழுது தனித்தனியாக ஜனாதிபதியும் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை போய் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், 8 ஜனாதிபதிகள் எங்களுடைய தமிழ் மக்களை ஏமாற்றி விட்டார்கள், ஆகவே நாங்கள் தமிழர்களுடைய குறியீடாக அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்று வீராப்பு பேசியவர்கள் இன்று அந்த 7 கட்சி கூட்டணிகள் என்று ஒப்பந்தம் செய்தவர்கள் எல்லாம், பொது கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் எல்லாம் இன்று தனித்தனியாக கோஷ்டிகளாகவும் அணிகளாகவும் சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து வருகின்றார்கள். இந்த செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இந்த இவ்வாறு தான் இவர்களுடைய அரசியல் தீர்வும் அரசியல் பொதி என்று சொல்கின்ற எந்த விடயங்களிலும் இவர் உருப்படியான தமிழ் மக்களுக்கான இதையும் சாதித்ததும் இல்லை, செயற்படுத்தியதும் இல்லை, முன்னெடுத்ததும் இல்லை என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றோம். அது இன்று மக்கள் நடைமுறையிலே காண்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்கின்றது தமிழ் மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்ற ஒரு சூழ்ச்சியும், அதே நேரம் இன்னுமொரு மாற்று வேட்பாளருடைய வெற்றிக்காக இவர்கள் சோரம் போன செய்தியும் தான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்த தேர்தலிலே பங்காளிகளாகி, ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் பங்காளிகளாகி எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய இந்த அங்கீகாரங்களை நாங்கள் பெறுவதற்கான முயற்சிகளையும் செயற்பாடுகளையும் இந்த தேர்தலில் நாங்கள் இந்த ஜனநாயக தேர்தலில் வாக்களிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் இதை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதைத்தான் நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வருகின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனநாயக தேர்தல் என்பது இந்த நாட்டினுடைய தலைவரை தெரிவு செய்வது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பும் கடமையுமாகும். இதிலிருந்து நாங்கள் விலகிவிட முடியாது. ஆகவே கடந்த 8 ஜனாதிபதிகளிடம் ஏமாந்ததா சொன்னவர்கள் எதற்காக மீண்டும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை போய் சந்தித்திருக்கின்றார்கள், ஏன் சந்திக்க முனைந்தார்கள், எதற்காக என்ன அவர்களுடன் பேசினார்கள் என்ற விடயத்தை அவர்கள் வெளியில் சொல்லவில்லை. ஆகவே இந்த விடயங்களை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பொது கட்டமைப்பென்றும் சிவில் சமூக அமைப்பென்றும் மக்களை ஏமாற்றுகின்ற கபடத்தனங்கள் இப்பொழுது அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த விடயத்திலே வடகிழக்கு தமிழ் மக்கள், குறிப்பாக இலங்கை வாழ் வாக்காளர்கள், தமிழ் வாக்காளர்கள் மிக அவதானித்து கடந்த கால அனுபவங்களையும் கொண்டு நாங்கள் வருகின்ற தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்க கேட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் மக்கள் பங்களிப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வழங்க முடியாது என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? 13ஆம் திருத்தம் தொடர்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் நிலைப்பாடு என்ன?
வடக்கை கிழக்கும் வந்து ஒன்று சேரக்கூடாத ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்.
அதாவது வடகிழக்கு தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் எந்த உரிமைக்காக போராடினார்களோ, எதற்காக வாதாடினார்களோ, எதற்காக ரத்தம் சிந்தினார்களோ, எதற்காக வியர்வை சிந்தினார்களோ, அது 87ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக ஓரளவான ஒரு மாகாண முறைமை கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவ்வாறாக வடகிழக்கு இணைக்கப்பட மாட்டாது அல்லது அதுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது, காணி போலீஸ் அதிகாரங்கள் எதுவும் கிடைக்கப்பட மாட்டாது என்கின்ற கருத்தை களனியிலும் பேருவளையிலும் சொன்னதாக ஊடகங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான கருத்தை முன்வைத்த நாமல் ராஜபக்ச வடகிழக்கு பிரதேசங்களுக்கு பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டியதில்லை என்பதை அவர் முன்கூட்டியே சொல்லியிருக்கின்றார்.
உறுப்பினர்கள் சிலருக்கு அதாவது மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தயாசிறி ஜெயசேகர தேர்தல் மேடை ஒன்றில் குறிப்பிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயரை குறிப்பிட்டு இவர்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதாலேயே இவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பிலே உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இது தேர்தல் காலங்களில் இவ்வாறான முறைப்பாடுகளை குறைபாடுகளை அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரை அவர்கள் இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் முன்வைப்பது வழமை. ஆனால் வடகிழக்கை பொறுத்தவரை தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை, எங்களுடைய இறைமை, எங்களுடைய வாழ்விடங்கள் சம்பந்தமான விடயங்களில் தான் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களுடைய பிரதேசங்கள் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய கோணத்திலிருந்து தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வடகிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடிலிருந்து தான் பார்க்கின்றது தவிர தென்னிலங்கையை பொறுத்தவரை அவர்கள் அவ்வாறான சலுகைகளுக்கு போவார்கள் அல்லது அவ்வாறான சலுகையை பெற்றுவிட்டும் அவ்வாறு பேசுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய கருத்து வடகிழக்கு தமிழ் மக்களுடையதை கருத்தாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இல்லை, வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிலர் இந்த அனுமதி பத்திரங்களை வழங்கப்பட்டிருப்பதாக பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லியிருக்கிறார்.
அதாவது குறிப்பாக அவர்களுடைய பேச்சு அவர்கள் ஆதாரபூர்வமாகத்தான் சொல்ல வேண்டும். அதுக்கு மாறாக தேர்தல் காலங்களிலே இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் சொல்வது இயல்பு.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியினர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வன்னியர் கழகத்தினரோடு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
Who is investor?
Again, my question is, what is local politicians doing?
Even single Tamil person they are இன்று பிற்பகல் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையைச் சேர்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் இன்று எமது பணிமனைக்கு வந்து நம்முடன் கலந்துரையாடியிருந்தார்கள். அவர்கள் சுற்றுலாத்துறை மற்றும் பொருளாதாரத்துறை சம்பந்தமாக ஒரு தேசிய கொள்கைகளை வகுப்பதற்காகவும் வருகிற கிழமை அளவிலே அவர்களுடைய மேனிஃபெஸ்டோ, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட இருப்பதாகவும், அதிலே இலங்கையின் ஒரு 10 பிரதேசங்களை தெரிவு செய்து அதிலே யாழ்ப்பாணம் ஒன்றாக, வடமாகாணம் ஒன்றாக சேர்த்து பொருளாதார கொள்கை மற்றும் சுற்றுலாத்துறையை எப்படி மேம்படுத்தலாம், அதற்குரிய திட்டங்களை வகுப்பதற்காகவும் என்ன மாதிரி முறையிலே அதை அபிவிருத்தி செய்யலாம் என்பதை பற்றியும் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடுவதற்காக நம்மிடம் ஆலோசனை கலக்க வந்திருந்தார்கள். அந்த வகையிலே வடமாகாணத்துக்கு என்னென்ன பொருளாதாரத்துறையிலே என்னென்ன தேவை, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு என்னென்ன அவசியமான விடயங்கள் தேவை என்பதை பற்றி அவர்களுக்கு விரிவாக கலந்துரையாடியிருந்தோம். அத்துடன் வடமாகாணம் பல பல ஆண்டுகளாக பல வகையிலே புறக்கணிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆகையால் எமக்கு இதிலே பெருசாக நம்பிக்கை இல்லை. அந்த வகையில்தான் நாங்கள் இவ்வளவு கடந்த காலம் 75 வருடங்களாக நாங்கள் பல வகையிலே ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். உரிமை பிரச்சனை, பொருளாதாரம், எல்லா விடயத்திலேயும் வேலை வாய்ப்பு சகலத்திலேயும் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கொண்டு வருகிறோம். ஆகையால் நாங்கள் இதை தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த முறை வடமாகாணத்திலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை பூரண சுயாட்சி அதிகாரம் உள்ள ஒரு கட்டமைப்பு நமக்கு தேவை என்பதை முன்னிறுத்தி ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துவதற்கு நாங்கள் எமது வணிகர் கழகம் ஆதரவை வழங்கியிருந்தது என்றதையும் நாங்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம். ஏன் இந்த விடயத்துக்கு நாங்கள் போனோம், ஏன் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்பதை பற்றியும் அவர்களுக்கு தெரிவித்திருந்தோம். அவர்கள் சில கருத்தை சொல்லியிருந்தார்கள். உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் தென்னிலங்கை அரசியல் கட்சியுடன் நல்ல உறவை வைத்திருக்கிறார்கள், அவர்களுடன் நல்லா நடக்கிறார்கள் என்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் அதுக்கு சொல்லியிருந்தோம், அவர்கள் கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி கவர்மெண்டிலே ஒரு அரசியலமைப்பை கொண்டு திருத்தத்தை கொண்டு வரவோணும் முழு அளவிலே என்ற ரீதியிலும் வேறு பல நம்பிக்கையின் அடிப்படையிலும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் நம்பிக்கை அடிப்படையிலும் அரசாங்கத்தை ஆதரித்து நடந்திருக்கலாம். ஆனால் இப்போது எங்களுக்கு புலனாகிவிட்டது, இவர்கள் எப்படி நடந்தாலும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தான் நாங்கள் இப்போது பொது வேட்பாளருக்கு எமது ஆதரவை தெரிவிக்க முன் வந்திருக்கிறோம் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, வடமாகாணத்துக்கு எப்படியான வகையிலே அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், எங்களோட தேவைகள் என்ன, நாங்கள் கடந்த முறை ஜனாதிபதி வந்தபோது கூட பல விடயங்களை அவர்களுக்கு சமர்ப்பித்திருந்தோம். வடமாகாணத்துக்கு தேவையான முக்கிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக பல வரைவு திட்டங்களை நாங்கள் அவர்களிடம் சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை என்று அதன் கொப்பி கூட இவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம், கையளித்திருக்கிறோம். அவர்களே அதை பார்த்து அதை ஆச்சரியப்பட்டார்கள். இப்படி நல்ல திட்டங்கள் கொடுத்தும் அரசாங்கம் அதை செயற்படுத்தவில்லை. இதில் தமக்கு ஒரு பிரதி தரும்படி கேட்டிருந்தார்கள், கொடுத்திருக்கிறோம். ஆகையால் எல்லோரும் வருகிறார்கள், கதைக்கிறார்கள், உறுதிமொழி வழங்குகிறார்கள். ஆனால் எதுவும் நடந்ததாக இல்லை. நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். நீங்களும் அப்படி இல்லாமல் ஏதோ வகையில் தமிழ் மக்களுடைய நீண்டகால பிரச்சனை தொடக்கம், அதாவது தளநிலையிலே இருக்கின்ற பிரச்சனைகள் தொடக்கம் எல்லாத்தையும் உடனடியாக தீர்ப்பதற்கு நீங்களும் முன்வர வேண்டும் என்றதை கேட்டிருக்கிறோம். தாங்கள் பல விடயங்களிலே அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே நடக்கின்ற விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். அவர்கள் அதை எல்லாத்தையும் கேட்டிருக்கிறார்கள். ஆனபடியால் எதிர்காலம் எப்படி அமையும் என்பது நாங்கள் யாரிடம் சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் எல்லா வகையிலையும் முயற்சிகள் எடுப்போம், நல்லது நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இன்று நாங்கள் யாழ் வணிகர் சங்கத்தை சந்திக்க வந்தோம். இந்த சந்திப்பு என்பது உண்மையிலே தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இன்று சகல துறைகளுக்குமான கொள்கைகளை தயாரித்து வருகின்றோம். கொள்கைகளை மாத்திரம் அதற்கான செயற்திட்டத்தை தயாரித்து வருகின்றோம். அந்த செயற்திட்டத்தின் அடிப்படையில் இன்று நாங்கள் இந்த உல்லாச பயணத்துறை எதிர்வரும் காலங்களிலே யாழ்ப்பாணத்தில் அல்லது வடமாகாணத்தில் முன்னேற்றுவது எப்படி, இதற்கான சாதக பாதக நிலைமைகள் எப்படி என்பதை ஆராய்கின்ற நிகழ்வாகவே இன்று நாங்கள் இந்த வணிகர் சங்கத்தை நாங்கள் சந்தித்தோம். அப்போ இன்று காலையிலிருந்து பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இந்த உல்லாச பயணத்துறை சம்பந்தமான பல்வேறு நபர்களையும் சந்தித்து உரையாடினோம். அதே போன்று கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அப்போ அந்த கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதன் மூலமாக இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது, யாழ்ப்பாணத்தில் அல்லது வடமாகாணத்தில் இந்த உல்லாச பயணத்துறை முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று எங்களுக்கு புரிகின்றது, தெரிகின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் எதிர்காலத்தில் தயாரிக்க உள்ள அல்லது எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த உள்ள எங்களுடைய உல்லாச பயணத்துறை கொள்கை சம்பந்தமான வடமாகாணத்துக்கான துரிதமாகவும் அவசரமாகவும் செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த உரையாடல் எங்களுக்கு நல்ல முறையில் உணர்த்தி நிற்கின்றது. அந்த வகையில் இந்த சந்திப்பினை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த வணிகர் சங்கத்திற்கும் அதே போன்று அந்த வணிகர் சங்கத்தில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.